Praise the Lord. இன்றைய ஜீவஅப்பம் ஒன்று Corinthians ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் நான்காம் வசனம் வரை. உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனோட வழக்குண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதக்காரரிடத்தில் போக துணிகிறதென்ன? பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கேற்றவைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள கூடாதிருக்கிறது எப்படி? இந்த ஜீவனுக்கேற்ற வழக்குகள் உங்களுக்கு இருந்தால் தீர்ப்பு செய்கிறதற்கு சபையில் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள். அலையலூயா, அலையலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் வெளிப்படுத்துவார். உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனுடைய வழக்குண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதக்காரரிடத்தில் போக துணிகிறது என்ன என்று ஒரு கொஸ்டினபிளா அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்தில் கேட்கிறார். பாருங்க, நமக்கு இந்த பூமியில வாழக்கூடிய வாழ் வாழும்போது நமக்கு அநேக காரியங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அனுதினமும் நாம் ச நிறையா ஃபேஸ் பண்ணுவோம். நமக்கு மற்றவர்கள் மேலே இல்லை மற்றவர்கள் நமக்கு இடையூறாக பலதரப்பட்ட ஒரு ஒருமனப்பாடு இல்லாத போது நிறையா சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வருவதுண்டு. அப்போ அந்த வழக்காடு அதை சரி பண்ணி அது யார் மேலே ஒரு தப்பு இருக்குது, என்ன அதுக்கு என்ன சொல்யூஷன், சரி சமாதானம் போவாங்க, இது அதை கரெக்டாக தீர்ப்பு செய்கிறதுக்கு, நியாயம் தீர்க்கிறதுக்கு அந்த பரிசுத்தவான்களிடத்தில் நீங்கள் போகாமல் நீங்கள் அநீதக்காரரிடத்துலேயே போறீங்கன்னு கேட்கிறார். பரிசுத்தவான்கள் யார்? தேவனுக்கு பிரியமானபடி தேவன் மேல் பயபக்தியோட நமக்கு வே பரிசுத்த வேதாகமத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த கட்டளைகள் கற்பனைகள் படி கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று பயபக்தியாய் உண்மையாய் தேவனுக்கு பிரியமானபடி நடக்க வேண்டும் என்று வாஞ்சியோடு நடக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்தவான்களே. அப்ப பரிசுத்தவான்களிடத்தில் நீங்கள் போகாம அநீதக்காரரிடத்தில் போகிறதுன? அநீதக்காரர் யார்? தன் மனம் விரும்புகிறபடி செய்கிறவர்கள், தேவனுக்கு பிரியமில்லாமல் நடக்கிறவர்கள், உலக பிரகார காரியங்களில் ஈடுபட்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை செய்கிறவர்கள் எல்லாரும் அநீதக்காரர் தான். பாருங்க, பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? இப்ப அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? அது பரிசுத்தவான்கள். பரிசுத்தவான்கள் தேவனுக்கு பயந்து உண்மையாய் பரிசுத்தமாய் நடக்கிற நடக்கிறவர்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அதை சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றாரு, உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படாதா இருக்க யாரு? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் தான் ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
பரிசுத்தவான்கள் யாரோ பரிசுத்தவான்கள் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. தேவனுக்கு பிரியமானபடி நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் வாஞ்சித்து, ஒரு சின்ன இதில் ஸ்லிப் ஆனாலும் ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, ரத்தத்தினாலே கழுவி என்னை சுத்திகரிங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, நம்ம ஆண்டவர்கிட்ட பயபக்தியா நம் பாவ மன்னிப்பு ஜபத்தை செய்து ஆண்டவரோட உடனே உடனே ஒப்புரவாகி தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் செய்து விடக்கூடாது என்று நாம் கான்சியஸோட நாம் ஆண்டவரை ஆண்டவரை இருக பற்றி கொண்டு ஓடுகிற ஒவ்வொருவரும் பரிசுத்தவான்களே. அப்ப பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா என்று கேட்டுட்டு, உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதா இருக்க உங்களோடும் என்னோடும் தான் ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தவான்களே. ஆண்டவர் பரிசுத்தத்துக்கென்றே நம்மளை அழைத்திருக்கிறார். நான் பரிசுத்தராக இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராக இருங்கள். உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நானே என்று ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. நாம் தேவனை முன்வைத்து நாம் ஓடும்போது நம்முடைய வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கலி ஒவ்வொரு நாளும் தேவனே நம்மளை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாம் நம்மளோட சுய முயற்சியில பரிசுத்தமாய் நடக்க முடியவே முடியாது. நாம் கண்களை எங்க வைக்கணும்? கிறிஸ்து மீது நம் கண்களை வைக்க வேண்டும். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும் என்று நம்மளை கவனத்தை நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம் கண்முன்னே நிறுத்தி அவர் வழியில நடக்க வேண்டும் என்று நாம் வாஞ்சித்து நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஆவியானவர் நம்மளை பலப்படுத்துகிறார் இருக்கிறார். நம்மளை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி அவருக்கு பிரியமான பாத்திரமாக நம்மளை ஒவ்வொரு நாளும் அணிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தவான்களே. அப்ப நம்ம பரிசுத்தவான்களா இருக்கிறவர்கள் நமக்கு எப்படிப்பட்ட அத்தாரிட்டி ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்? இந்த உலகத்தையே நியாயம் தீர்ப்போமாம். நாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது, உலகத்தை கலக்குகிறவர்கள். நாம் நம்மளை நாமே குறைவாக எடை போடுகிறோம். நாம் ராஜாதி ராஜாவின் பிள்ளை, நாம் தேவனுடைய பிள்ளைகள். நமக்கு பவர் ஆஃப் அத்தாரிட்டி ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார், நம்மளை பரிசுத்தத்துக்கென்றே அழைத்திருக்கிறார், நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். நாம் உலகத்தை நியாயம் தீர்க்கிறவர்களாக நமக்கு அப்படிப்பட்ட அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்க அபாத்திரா? இப்படி உலகத்தையே நியாயம் தீர்க்கிறவங்களா நீங்க இருக்கீங்களே, ஒரு அற்ப சாதாரண ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க வந்து அதை வந்து ஒண்ணுமே நீங்க அந்த தீர்ப்புகளை நீங்க பார்த்து அதை வந்து கரெக்ட் பண்ணாம நீங்க அநீதக்காரர் இடத்துல போறீங்க. உங்ககிட்ட பரிசுத்தவான்கள் நீங்க இல்லையா? நீங்க உலகத்தை நியாயம் தீர்ப்பீங்களே, நீங்க அநீதக்காரர், உலக பிரகாரம் வாழ்றவங்க, ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம இருக்கிறவங்கள அவங்கள போய் பார்த்து அவங்ககிட்ட ஏன் நீங்க தீர்ப்பு செய்யறது போறீங்க அப்படின்னு சொல்லி ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அடுத்து சொல்றாரு, தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? அல்லேலூயா. தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம். நாம் தேவதூதர்களும் சற்று சிறியவனாக தான் நம்மளை படைத்தார். ஆனால் தேவதூதர்களை நியாயம் தீர்க்கிற பவர் ஆஃப் அத்தாரிட்டியை ஆண்டவர் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார்.
லூசிஃபரா இருந்த தேவ தூதனா இருந்த லூசிஃபர் தேவன் மேல பொறாமை கொண்டு அவன் பொறாமைப்பட்டதுனால அவனை கீழே அவன் பேரா பேராசை, அவன் வந்து பெருமை, தேவனுக்கு எல்லாம் துதி கிடைக்குது, ஸ்தோத்திரம் கிடைக்குது, அவரே எப்பயும் ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்கோம், எனக்கு ஒர்ஷிப் பண்ணா எப்படி இருக்குன்னு அவன் இருதயத்துல தன்னை பெருமையாய் நினைத்தான். பெருமை, தேவன் பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறார். அப்படி பெருமையா இருந்த அந்த தேவதூதனை கீழே தள்ளி போட்டார் ஆண்டவர். சாத்தானாக அவன் கீழே விழுந்தான். பாருங்க, அப்ப தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு அப்படிப்பட்ட அத்தாரிட்டியை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கேற்றவைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள கூடாது இருக்கிறது எப்படி? ஜீவனுக்கேற்றவைகளை என்றால் என்ன? நாம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழும்போது அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், மனஸ்தாபங்கள், சண்டைகள், பிரிவினைகள் எது வேணாலும் வரும். மனிதர்கள் மனிதர் எல்லாருக்கும் ஒரே மனம் ஒரே இருதயம் கொடுக்கப்பட்டதில்லை. ஆனால் கிறிஸ்துவோடு நாம் ஐக்கியப்பட்டிருந்தால், கிறிஸ்துவின் அந்த அன்பினிலே நாம் பிணைக்கப்பட்டிருந்தால், நாம் ஒரே மனம் ஒரே இருதயத்தை ஆவியானவர் நமக்கு தருகிறார். ஏனால் ஆவியானவர் ஒருவரே. அல்லேலூயா. என்னோடு இருக்கிற ஆவியானவர் உங்களோடும் இருக்கிறார். சபையில் ஒவ்வொருவரோடும் ஆவியானவர் வாசம் செய்கிறார். அப்படி ஆவியானவர் ஒருவராயிருந்தால் ஒரே மனம் ஒரே இருதயம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகும். எப்படி? ஆவியானவர் சொல்படி நாம் கேட்டு நடக்கும்போது, தேவனுக்கு பயந்து நடக்கும்போது, தேவனுடைய சித்தத்தை நாம் செய்யும்போது ஒரே மனம் ஒரே இருதயம் உருவாகும். ஆமென், அல்லேலூயா. அப்ப ஜீவனுக்கேற்றவைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள கூடாதிருக்கிறது எப்படி என்றால், நாம் வாழ்கிற வாழ்க்கையில அநேக மனஸ்தாபங்கள், போராட்டம், பிரச்சனை வரும்போது இப்படி சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை நாம் நம்மளே அந்த ஜீவனுக்கேற்ற வழக்குகள் உங்களுக்குள்ளே இருந்தால் தீர்ப்பு செய்கிறதற்கு சபையில் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, உங்களுக்குள்ளே அப்படி ஒரு ஜீவனுக்கேற்ற காரியங்கள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா நீங்க சபைக்கு போங்க. சபையில யாரு அற்பமா இருக்கிறாங்களோ அவங்கள நீங்க செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க உங்களுக்கு தீர்ப்பு செய்யட்டும், அவங்க உங்களை நியாயம் விசாரிக்கட்டும், அவங்க இதுக்கு சொல்யூஷன் சொல்லட்டும், அவங்க இதுக்கு சமாதானமான ஆலோசனை கொடுப்பாங்க. அவங்கள நீங்க இதுக்காக போஸ்டிங்ல நீங்க நியமிச்சு வச்சிருங்க. சபையில் அற்பமா எண்ணப்பட்டவர்களை, பெரிய சபையில முக்கியமான ஆட்கள், பெரிய பதவியில இருக்கிறவங்க, சபையில கமிட்டி இது குரூப்ல இருக்கிறவங்க, அவங்கள நியமிக்க சொல்லல. சபையில அற்பமா இருக்கிறவங்கள நியமித்துக் கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் நம்மளை நாமே குறைவாக எடை போடக்கூடாது. உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாக ஆண்டவர் நம்மளை தூக்கி எடுத்திருக்கிறார். அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தை நம் மீது நமக்காக சிந்தி நம்மளை பாவங்களை எல்லாம் கழுவி அவருடைய பிள்ளையாய் நம்மளை மாற்றி வைத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மளை வேறு பிரித்திருக்கிறார். நம்ம சுயமெல்லாம் சிலுவையில என்று அறையப்பட்டாயிற்று. இனி வாழ்வது கிறிஸ்துவே, உமக்காக வாழ்கிறேன், உம்முடைய ஊழியத்தை செய்கிறேன், நீர் எனக்கு, நான் எல்லா ஆண்டவரே, எனக்குள் நீரே வாழ்ந்து கொண்டிருக்கீங்க, உம்முடைய நாம மகிமைப்படட்டும் என்று சொல்லி எப்போதும் ஆண்டவரை உயர்த்துவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப நான் சாதாரணமான ஆட்கள் கிடையாது.
நான் பூச்சி, ஒரு புழு, நான் துரும்பு அப்படி சொல்லுவதை நாம் அதாவது நம்மளை தாழ்த்த வேண்டும். ஏன்னா நான் நான் செஞ்சேன், நான் ஜெபிச்சேன், நான் ப்ரே பண்ணேன், அற்புதம் நடந்தது, நான் செஞ்சேன், நான் நல்லா ஒர்ஷிப் பண்ணேன், நான் நல்லா மெசேஜ் கொடுத்தேன், நான் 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 ஸ்டாப் பண்ணி கிரைஸ்ட் நான்கிற நிமிந்திருக்கிற தன்மை வளையணும். கிரைஸ்ட் சி வளையணும். தாழ்மை எல்லாம் ஆண்டோட கிருபை. ஆண்டவர் ஜெபிக்க வைத்தார், ஆண்டவர் துதிக்க வைத்தார், ஆண்டவர் என்னை மறைத்து ஆண்டவர் இடைப்பட்டார், வார்த்தைகளை கொடுத்தார், மெசேஜ் பண்ண வைத்தார், அவர் ஆராதனை நடத்தினார். கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். அப்படியாக நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் இருக்க வேண்டும். ஆனால் நம்ம அந்த எண்ணத்திலிருந்து மாறக்கூடாது, நம்ம அந்த எண்ணத்துல தான் இருக்கணும். அப்படி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கிறார்னா நாம் இன்னும் பூச்சி புழுன்னு சொல்லிட்டு கூடாது. எனக்குள் கிறிஸ்து வாழ்கிறார், நான் என்றும் அறையப்பட்டாயிற்று, சிலுவையில நான் நான் மரித்து விட்டேன், என் பழைய மனிதன் செத்தாகிவிட்டது, கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார், நான் அவரை தான் நான் பின்பற்றுகிறேன், அவர் தான் எனக்குள்ள இருந்து மகிமைப்படுகிறார். என்னோட சரீரமே எனக்கு சொந்தம் கிடையாது, இது ஆவியானவர் தங்குகிற ஆலயம், இந்த சரீரத்தை ஆண்டவருக்கு தான் சொந்தம், அவரே எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் சொல்லி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அப்ப நாம் விசேஷித்த பாத்திரமாய் ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். நாம் ஒவ்வொரு விசேஷித்த பாத்திரம், நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தவான்கள். நாம் உலகத்தை நாம் நியாயம் தீர்ப்பதற்கு நமக்கு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நாம் உலகத்தை நியாயம் தீர்க்கிறவர்களாக மட்டுமல்ல, தேவதூதர்களையும் நியாய தீர்ப்பு நியாயம் தீர்ப்போம் என்ற அறியீர்களா என்று ஒரு கொஸ்டின் போல கேட்கிறார். அப்ப நியாய தீர்ப்பு, தேவதூதர்களை நியாயம் தீர்ப்போம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு அத்தாரிட்டி பவரை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கும் போது அற்ப காரியமாய் இருக்கிற ஜீவனுக்கேற்ற ஒரு சின்ன சின்ன காரியங்களை உங்களுக்குள்ளே நியாயம் தீர்க்க முடியாதா என்று கேட்கிறார். அப்ப இப்படி நியாயம் தீர்க்கும் போது யாரை நியமித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்? சபையில் அற்பமாய் இருக்கிறவங்க. இங்க பாருங்க, சபையில இந்த சில பேர் அப்படியே இருக்கிற இடமே தெரியாம இருந்துட்டு போவாங்க, அவங்ககிட்ட யாருமே பேச மாட்டாங்க. சொல்லப்போனா புதுசா வந்திருப்பாங்க, அவங்களை வந்து யார்கிட்ட பேசுறது என்னன்னு தெரியாது. ஆனா நம்ம அவங்கள விசாரிக்கணும். நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சபையில விசாரித்துக் கொள்ள வேண்டும், பேசணும். வெளிப்படையாக ஒரு பியூர் நம்ம இருதயத்திலிருந்து நாம் ஒருத்தர் அப்படி பேசணும். சும்மா சூப்பர்ஃபிஷியலாக பேசக்கூடாது. அவங்கள விசாரிக்கணும், நலம் விசாரிக்கணும். யாரையும் அற்பமாகவோ கேவலமாகவோ யாரையுமே நாம் அப்படி நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் தேவதூதர்களை ஆண்டவர் கொடுத்து வைத்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவதூதர்களை ஆண்டவர் நியமித்து வைத்திருக்கிறார். அப்ப யாரையாவது அற்பமா நினைச்சா அவங்களுக்குள்ள தேவதூதர்கள் தேவ சமூகத்துல போய் அவங்க வந்து தேவ சமூகத்துல சொல்லுவாங்க, இந்த பர்சன் இவங்களை குறிச்சு அற்பமா நினைக்கிறாங்க ஆண்டவரின்னு சொல்லி. சோ நாம் யாரையும் அற்பமாக நினைக்க கூடாது, யாரையும் கேவலமாக நினைக்க கூடாது. இப்ப சொல்லியிருக்கிற வார்த்தைகள், நீங்க ஜீவனுக்கேற்ற வழக்குகளை எங்க கொண்டு போகணும்? சபையில அற்பமா இருக்கிறவங்ககிட்ட கொண்டு போய் நீங்க விசாரிக்கிறதுக்கு கொடுங்க, அவங்க உங்களை விசாரிப்பாங்கன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக ஆவியானவர் திட்டம் தெளிவாக பேசுகிறார், பேசிக் கொண்டிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இந்த சிந்தையோடு நாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது.
நமக்கு ஆண்டவர் பெரிய அதிகாரத்தை, பொறுப்புகளையும் எல்லா கடமைகளையும் கொடுத்து வைத்திருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக, உலகத்திலே நாம் ஜெயம் எடுக்கிறவர்களாக, நாம் ஆண்டவருடைய பரிசுத்தவான்கள். தேவன் பரிசுத்தக்கென்றே நம்மளை அழைத்திருக்கிறார். அதற்கு நாம் உண்மையாக ஆண்டவர் நோக்கி பார்த்து இந்த ஒரு புதிய நாளைக்குள்ள ஆண்டவர் நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்க தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகமானவரே துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரே துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசி நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரும் நீங்க பரிசுத்தவான்களாக நீங்க அழைத்திருக்கீங்கப்பா, முன்குறித்திருக்கீங்கப்பா ஆண்டவரே. உலகத்தையே நாங்கள் நியாயம் தீர்ப்போம் என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, இப்படிப்பட்ட அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், வல்லமையை கொடுத்திருக்கிறீர். நன்றி தகப்பனே. அதை உண்மையாய் உணர்ந்தவர்களாக ஆண்டவரே அப்பா, உமக்காக பயபக்தியாய் ஆண்டவரே உம்முடைய வழிகளில் ஆண்டவரே உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொரு நீங்க மாற்றுங்கப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, சபையில அற்பமாய் இருப்பவர்களை ஆண்டவரே அப்பா எங்களுக்கு ஜீவனுக்கேற்ற வழக்குகள் ஏதாவது இருந்தாலும் அவர்கள் ஆண்டவரே இதற்காக நியாயம் தீர்க்கிறவர்களாக, தீர்ப்பு செய்கிறவர்களாக அவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. அப்பா நன்றி தகப்பனே, எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம் ஐயா. இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் திட்டமாக இடைப்பட்டு நன்றி தகப்பனே. அப்பா ஒரு புதிய நாளைக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறீரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் ஆண்டவரே அப்பா, அந்த வருஷத்தின் கடைசி மாதமாகிய டிசம்பர் மாதம் பனிரெண்டாவது மாதத்தின் ஆண்டவரே இருபத்தி ஆறாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ஆண்டவரே. இதுவரைக்கும் நீர் எங்களை நடத்தி வந்ததுக்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களே முழுவதுமாக தாழ்த்துகிற அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொரு ஆண்டவரே வசனத்தை மீது தாகத்தோடு இதை கேட்டுக் கொண்டிருக்காங்கப்பா. ஒவ்வொரு நீங்க பரிசுத்தத்துக்கு அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. உலகத்தை நியாயம் தீர்க்கிறவர்களாக, உலகத்தை கலக்கிறவர்களாக அப்பா, தேவ தூதர்களை நியாயம் தீர்க்கிறவர்களாக அப்படிப்பட்ட அதிகாரத்தை வல்லமையை தந்திருக்கிற ஆண்டவரே. நன்றி தகப்பனே ஆண்டவரே. அப்பா எங்களுக்குள்ள வழக்குகள் எதா இருந்தால் சபையில அற்பமா எனப்பட்டவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கிற ஆண்டவரே. அப்பா நாங்கள் சபையில ஒவ்வொரு ஆண்டவரே யாரை புறம்பே தள்ளாதபடி, யாரை அற்பமாய் நினைக்காதபடி ஒவ்வொருவரோடு ஆண்டவரே நாங்கள் நலம் விசாரிக்கிறவர்களாக, ஒவ்வொருவரை ஆண்டவரே தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக எண்ணும்படியாக எங்களுடைய எண்ணங்கள், சிந்தைகள், செயல்பாடுகள் நீர் அப்படியாக எங்களை மாற்றுகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.